Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் ஹரியானா தான் தோத்துட்டோம். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், நைட்டே வீடியோ போட்டோம், நிறைய ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க. Fight and lose, no problem, அதுதான் தியரி. ஒன் சைடடாக தோக்காமல் கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்களே பசங்க, அதான் ரொம்ப முக்கியம். உலக யங்ஸ்டர்ஸ், ஒரு சீனியர் கூட இல்லை அங்கே. சாகர் இல்லை, சாயல் இல்லை, சச்சின் தன்வர் இல்லை, ஸோ ஹிமான்ஷு இல்லை. So you can make out right. Press கான்ஃபரன்ஸில் யார் என்ன சொன்னான்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஹரியானா ப்ரெஸ்ஸுக்கு போய்டுவோம். அவங்க தான் ஜெயிச்சாங்க இல்லையா? ஓ துசி கி கி தைத்தா மன்பிரீத் சிங், அவரும் ஜெய்தீப் தையா வந்திருந்தாங்க. மன்பிரீத்தை தான் கேட்டாங்க கோச். அப்புறம் கோச் கங்க்ராச்சுலேஷன்ஸ், முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஈக்குவலாக இருந்தது ஸ்கோரு. அப்படி என்ன சொன்ன நீ, டிஸ்கிரைபர்ஸ் என்ன சொன்னேன்னு அந்த அஞ்சு நிமிஷம் நான் ரொம்ப நல்லா விளாட்டாங்களா, அது என்ன விஷயம் அப்படின்னாப்புல. அவர் சொன்னார், தே தேகோ பாய், plan was set for whole match. Plan நாங்கள் வந்து ஹோல் மேட்சுக்கே செட் பண்ணிட்டு தான் வந்தோம். ரைடரோட வேலை கோ அண்ட் கெட் போனஸ் என்ன, நிறைய அவங்க போனஸ் எடுக்க விடாமல் பண்ணணும், அவங்க போனஸ் எடுக்க உள்ள இவங்க நிறைய போனஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ட் நம்ம ரைடர் போய் அவங்ககிட்ட கேட்ச் ஆகாமல் வந்துருங்கன்னு, அவங்க ரைடர் வந்து ஒழுங்காக கேட்ச் பிடிங்கன்னு, அண்ட் கவர்லேருந்து அட்டாக் பண்ணுங்க அவங்கள என்ன. ஸோ that நான் சொன்னபடி அது நடந்தது. கவர்லேருந்து அட்டாக் பண்ணும்போது அண்ட் லாஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் தலைவாஸ் வந்து ஃபுல் அட்டாக் ஜோஷோட வருவாங்கன்னு எனக்கு தெரியும். கோச் காலில் கூட சொன்ன கடைசி அஞ்சு நிமிஷம் தான் மேட்சே முடிக்க முடிய போகுது அப்படின்னு சொன்னேன் நான். ஏன்னா ஸ்டார்டிங்கில் போனதுலேயே தெரிஞ்சுது two two five five eight eight. So இது கடைசி அஞ்சு பாஞ்சு மினிட் இருக்க கேமையே, அதனால் யோசிச்சுங்க, கடைசி அஞ்சு நிமிஷம் கேம் தான், எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கோ, கடைசி அஞ்சு நிமிஷத்தில் இறக்க அந்த எல்லா எனர்ஜியும் விடாத அவங்கள அப்படின்னு சொன்னேன். அந்த நேரத்தில் நல்லா டேக்கிள் பண்ணாங்க. அண்ட் எங்கள் ரைடரும் ஒன்றும் நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணார். லாஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா வந்தாங்க பசங்க அப்படின்னாரு நம்ம கோச்சு. அப்புறம் கேட்டாங்க யங் பிளேயரு வினய், அவருக்கு என்ன சொன்னேன், அவர் நிறைய சூப்பர் டென்வர் எடுத்துட்டார் பாருங்க, அவரோட பற்றின ஒரு தாட்ஸ் என்னன்னாரு. சரி, மீடியா தான் மேக் ஸ்டாரை மேக் பண்ணுவாங்க, நீங்களாக தான் ஒருத்தர் ஸ்டாரை மேக் பண்ணுங்க, மேக் பண்ணுங்க ஒரு ஸ்டாரான்னாரு வினயை. On a lighter note. And see, ஆப்ஷனில் நாங்கள் போகும்போதே நைன் லேக் டென் லேக் இதுக்கு தான் நாங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணோம். எனக்கு வந்து இந்த ரெண்டரை கோடி இதெல்லாம் எனக்கு வந்து அதில் அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. அண்ட் கேம் கேஸை ஜீத்தா ஜாத்தா, ஏன்னா ரெண்டரை கோடி யாரும் சொல்கிறா தெரில, அவர் சச்சின் சொல்கிறாரா பவன் சொல்கிறாரா, ரெண்டரை கோடிலாம் கொடுத்து வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வரும். எங்கள் பிளேயர்கிட்டலாம் அந்த ப்ரெஷரே இல்லை, அதனால அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக போச்சு. ஆமாம், உண்மை சே நெய் என்ன, நாங்கள் அந்த மாதிரி பிளேயர்கிட்ட டீம் மாதிரி இல்லை, நிறைய பணம் கொடுத்துட்டோமே ப்ரெஷர்லேயே தோற்றுட்டு போயிடுவாங்க. ஸோ அது இல்லாதது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ரிலாக்ஸாக விளாட்றாங்க எங்கள் பசங்க. ரிலாக்ஸாக விளையாடும் போது கல்த்தியாக கம் கரைங்க என்ன, ரிலாக்ஸாக விளையாடும் போது தான் தப்பு, நீங்கள் காம் மைண்டாக இருக்கும்போது தான் தப்பு கம்மியாக பண்ண முடியும். ஐயோ ஐயோ அப்படின்னும் போது தான் நம்ம தோற்றுருவோம். அண்ட் கபடி யார் ரொம்ப லவ் பண்ணுறாங்களோ அவங்க நல்லா தெரியும் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு. மணி டசன்ட் மேக் கபடி டீம்னார். காசு வச்சு கபடி டீம் பேஷன் வச்சு தான் டீம் பண்ண முடியும். எங்கிட்ட இருக்கிற பிளேயர் எல்லாம் பேஷன்.
அண்ட் ஸ்கில் லெவலும் ஃபென்டாஸ்டிக் ஸ்கில் லெவலு, யாருக்கும் சளைச்சவங்க இல்லை, ஈக்குவலாக they perform very well. So இது இதுதான் சம் ஆஃப் the reason அப்படின்னாரு. அப்புறம் ஏதாவது டீம் இம்பேக்ட்டு அந்த மாதிரி இருக்கா, வரப்போகிற டீமை பற்றி என்ன நினைக்க போகிறீங்க, அடுத்த மேட்சஸ் எல்லாம் அதுக்கு ஏதாவது பிளானிங் கீனிங்? நான் அந்த மாதிரி இருபத்தி ரெண்டு மேட்ச்சுக்கு நான் முதல்ல பிளான் பண்ணிட்டேன்ட்டார். ஆமாம், டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது இருபத்தி ரெண்டு மேட்ச்சுக்கு நான் பிளான் பண்ணிட்டேன், அதுபடி தான் நாங்கள் போகிறோம். எது ஒரு டீமுக்கு தகுந்த மாதிரி அப்படி இப்படி கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். அண்ட் எங்களுக்கு எல்லா மேட்சும் ஜெயிக்கணும், அதுதான் எங்களோட கான்செப்ட். லீக் முடியட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் என் பசங்கிட்ட அப்படின்னாரு. அப்புறம் ஒரு ஒன் மேட்ச் அட் டைம் எடுத்துங்கன்னே, ஒரேடியாக ஜோ யோசிக்காத, ஐயோ அடுத்த வாரம் நைட்டால் விளாடணும், பத்து நாள் கழிச்சு ஹைதராபாத் விளாடணும், ஒன் அட் அ டைம். இன்றைக்கி மேட்சை பற்றி மட்டும் யோசினேன், இருபத்தி ரெண்டு லீக் மேட்ச் ரொம்ப நாளாக விளாடுங்கன்னா அதோட ரிசல்ட் தான் நீங்கள் பார்க்குறீங்க, டாப் ஆஃப் the table இருக்கும். அண்ட் we are ready, என்ன மாதிரி பிளேயர் வந்தாலும் we are ready, are you ready, our we are ready அப்படின்னாரு. அண்ட் நல்லா இருக்குது, எனக்கு ஜாலியாக இருக்குது விளையாடும் போது, இவங்க கூட ப்ராக்டிஸ் பண்ணி मैं अपने आपको जवान ஃபீல் कर रहा हूँ அப்படின்னாரு. ஜவான்னா ஷாருக் கான் பண்ண நினச்சிடாதீங்க. அவர் என்ன சொன்னார், இவங்க கூட விளையாடும்போது நானே என்னை யங்காக ஃபீல் பண்ணுறேன், எனக்கே ஆயிடுச்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு, ஆனால் பதினெட்டு வயசு பசங்க விளையாடும்போது நானும் பதினெட்டு வயசு ஆன மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொன்னார். யாரெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, வயசெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவர் சொன்னார், அவர் I feel யங்குன்னு. ரைட், அதுதான் அவங்க அவர்கிட்ட கேட்டது. குருட்ட வந்துடும் ஜெய்தீப் தையா எப்போது கட்டுக்கிட்டுலாம் போட்டு வரல, அவர் தான் captain. Such a close match, ஏன்னா இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா பௌத் குஷ் அப்படின்னாரு. வெரி ஹாப்பி, ஜெயிச்சிட்டோம் நாங்கள். கோச் சாப் என்னென்ன சொல்லி கொடுத்தாரோ அதை அப்படியே நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், என்னோட இன்புட் எதுவுமே கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணேன். அவர் வேறு உங்களுக்கு தெரியும் எப்படி சொல்லி கொடுப்பாருன்ட்டுன்னு. என்ன சொல்கிறாருன்னா அவர் வெளிலேருந்து சத்தம் போட்டுட்டு இருப்பார். அண்ட் ஷாதுலு அண்ட் ராகுல் சேத்பால் அண்ட் என்னோட டிஃபென்ஸ் நீங்கள் நல்லா விளையாண்டாங்க. So it was very interesting. Last few மினிட்ஸில் தான் ரொம்ப மேட்ச் மாறிச்சு. அந்த இடத்துல நாங்கள் we were ready for that fight அப்படின்னாரு. அண்ட் எல்லா பிளேயரும் ஒன்றா கூடி வச்சுட்டு கோச் பிரிஸ் கோச் கார்னர்ல என்கிட்ட சொன்னார், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு. ஸோ அதனால தான் நாங்கள் ஜெயிக்க முடிஞ்சதுன்னு. அப்புறம் சொன்னாங்க, உன்னோட இன்ஜுரி எவ்வளோ தூரம் இருக்குது? நான் எஸ், எனக்கு கொஞ்சம் ஸ்லைட் இன்ஜுரி இருக்குது, பட் இருந்தாலும் நான் ரெடி ஆகிடணும் போது டக்குன்னு மைக்கை பிடிங்கி ஹரியானா ஸ்டேட் கோச் பேசினார். காயல் டைகர் கத்தர்னா கோத்தான்னு, அதாவது அடிபட்ட சிங்கம் அடிபட்ட புலி ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும்னு சொன்னார் சிரிச்சுக்கிட்டேன். அதாவது இவர் அடிபட்ட புலியாம் நம்ம ஜெய்தீப். காயல் ஷேர் கத்தர்னா கோத்தா அப்படின்னாரு. அதான் injured tiger is always dangerous அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதான் மொத்தம் நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறி பார்த்தா பேருக்கு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.